ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த சீரியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. குறிப்பாக சேரன் வந்து ரொம்ப ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கார். நடேசன் அவருடைய ஆக்டிங் பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஹீரோ இருக்கார் இல்லையா, சோழன், அவர் ரியல் லைஃப்லேயுமே அந்த தூங்குற சீனில் தூங்கிடுவார்ருக்கு. எப்போ பார்த்தாலும் ஹீரோயின் வந்து அவர் வண்டியில் போகும்போது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் தூங்கும்போது அந்த மாதிரியான பிக்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்காரு. உண்மையுமே ரொம்ப டயர்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து டக்கு டக்குன்னு தூக்கம் வந்துருங்க. அதெல்லாம் பெரிய வரங்க. எனக்கெலாம் ஒரு சின்ன சவுண்டு வந்தால் கூட தூங்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வாழ்க்கை வேஸ்ட்டு. ஆனால் டக்குன்னு தூங்குறாங்க பாருங்கள், அவங்களாம் பெரிய கிஃப்டடுங்க. ஸோ அதுதான் சோழனுடைய அப்டேட் பார்க்கும்போது இருக்குது. நடேசன் உண்மையுமே அவர் ட்ரிங்க் பண்ணியிருக்காரு. அவர் பொறுப்பு இல்லாமல் சில இடங்கள்ல இருந்தாலும் what a ஆக்டிங்க. உண்மையுமே வந்து இந்த ஏஜில் அந்த சைக்கிளை சல்லுன்னு ஏறி உட்கார்றதா இருக்கட்டும், அப்புறம் வந்து இப்போது இந்த டான்ஸ் இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு எனர்ஜி இருக்குல்ல, தாத்தாவோட எனர்ஜி, அது வந்து எப்போதுமே வேறு லெவல். ஸோ நடேசன் அவருடைய அட்ராசிட்டியை நம்மளுடைய இபி சார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து போட்டு 8:30க்கு பாருங்கள் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம வெற்றி வசந்தோட பிறந்த நாளுக்கு ஹீரோ அப்டேட், ஹீரோ பிக் போட்டு எல்லாம் அப்டேட் போட்டிருந்தாங்க. இதில் இவங்க ரெண்டு பேருமே கார் டிரைவரு. ஸோ அதனால் எனக்கு வேணாலும் மகாசங்கமம் வரலாம் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, சீரியலோட இனிஷியல்லே ஒரு ஃப்ரெண்ட்ஸாட்ட காமிச்சிட்டாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் எப்போ வேணாலும் மகாசங்கமம் எதிர்பார்க்கலாம், பூஸ்டப் பண்ணிவிடுவாங்க டிஆர்பி பார்த்து. அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, 3 சீரியலுமே பாருங்களேன், ஹீரோ வந்து கார் ரிலேட்டடான விஷயம். எனக்கு தெரிஞ்சு வந்து கதிரும் பார்ட் டைமாக இருக்கார், பட் கார் டிரைவிங் போகிறாரு. அடுத்து 2 சீரியல்லுமே கார் டிரைவிங் மெயினாக. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஹைலைட்டடாக நான் பார்க்குறேன். அது இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்போ வந்து ப்ரமோ ஆல்ரெடி பார்த்துருப்போம். இப்போ நிலா வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. ஸோ நிலா உண்மையை சொல்லிட்டாங்க, ஏங்க ஒரு சூழ்நிலைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்ட்டு. இது சேரனுக்கு தெரியுது. சோழன் வந்து அமைதியாக இருக்கார். பட் சேரன் வந்து எமோஷ்னலாக இந்த இடத்த பேசுகிறார். பேசுகிறவங்க பேசினா தான் விஷயம் இருக்கும். நம்ம இதே சோழன் பேசியிருந்தால் இது இவ்வளோ பெரியதாக தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் கொஞ்சம் தில்லாலங்கடித்தனம்லாம் பண்ணுறாரு. ஆனால் சேரன் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு மனிதராக, அதுலேயும் அவர் எமோஷ்னல் கலந்து சொல்லும்போது சோழனே அழுகிறாரு, நமக்கும் எமோஷ்னலாக இருக்குது. இந்த ஊர் உலகம் எப்படி நாங்கள் எங்களை பார்க்குறாங்க அப்படின்ட்டு வந்து எங்களுக்காக நின்னுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இந்த சீன் இவ்வளோ இழுக்கிறாங்க அப்படிங்கும்போது மகாநதி ஆட்டை தான் அந்த ப்ரமோ வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ப்ரமோவில் ஸ்டேஜ் அந்த பொண்ணு வந்துடும் நிலா, அதுதான் ஹைலைட்டடான விஷயம். அந்த காஸ்டியூமே சூப்பராக இருக்குது அவங்களோட சாரியே. ஸோ இவரோட காஸ்டியூம் ஆல்ரெடி தெரிஞ்சிடுச்சு. பேரா வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஒரு இதெல்லாம் கடந்து அப்படின்னு வராங்களா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லேயே அவர் தூங்கிட்டு இருக்க மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாங்க இல்லையா நிலா, அது இன்னும் ஸ்டில் அவங்க அந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஹாஸ்டல் போகலையா நீங்கள் அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
அப்படிக்கு இது போய் ஒரு ட்விஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினச்சேன். எனிவேஸ் இதுவும் நல்லா இருக்குது. உண்மையாலுமே ஒரு சீரியல் அப்படிங்கும்போது என்னப்பா அப்படின்னும் ரிப்பீட்டடாக இருக்கிறதோ போராக இருக்கிறதோ இல்லாமல் நல்லா இருக்குது. சொல்லணுன்னா பிஎஸ் வரிசையில் எனக்கு இந்த சீரியல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிஎஸ் எப்படியோ அது மாதிரி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் எல்லா சீரியலும் பிடிக்கணுங்கிறது இல்லை. பிடிச்சா ஏன் பிடிச்சதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? எனக்குமே சில இடங்களை பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணால் கூட வராது. பட் நானே பேசுவேன். அது நமக்கும் ஃப்ரம் ஹார்ட்னு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி எனக்கு இந்த சீரியல் என்னவோ இனிஷியலே கொஞ்சம் பிடிச்சிருச்சு, யதார்த்தமாக இருந்துச்சு அப்படிங்கிறதான். குறிப்பாக சேரன் மெயினான ரீசன் இந்த நடேசன் அவருடைய நடிப்பும் நல்லா இருந்துச்சு. சும்மா விட்டு அடிக்கிறார்ல கில்லி மாதிரி அப்படிங்கிற மாதிரி. எனிவேஸ் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.